ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 2ஆம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருக்கண்ணபுரம் பாசுரம் தான். இதுவும் தாயார் பாசுரம் மாதிரி தான். பாருங்க, தெரியும் உங்களுக்கு. பெருமாளை இப்படிலாம் கூப்பிடுறார். தெள்ளீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழு நிதி வண்ணர் ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. தெள்ளீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழுநிதி வண்ணர் ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. பெருமாள்கிட்ட தாயார் பேசுகிறான். தெள்ளீர் தெளிவான அறிவுடையீர் நீர், தேவர்க்கும் தேவர் தேவாதி தேவன் நீங்கள், திருத்தக்கீர் ஸ்ரீயப்பதி லக்ஷ்மிக்கு கணவனாக இருக்கக்கூடிய எல்லா தகுதிகளையும் உடையவர், தக்கர்னா தகுதி உடையவர், திருத்தக்கீர் லக்ஷ்மிக்கு ஏற்றவர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீயப்பதி திருத்தக்கீர் வெள்ளீர் சுத்தமானவர், என்னை வெள்ளியுயிராக்க வல்ல பையுடையினாக பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு பெரியாழ்வார் சொல்லுவார். அது என்னை வெள்ளுயிராக்க வல்லர்னா நீரும் பரிசுத்தமானவராக இருக்கணும். அந்த வெள்ளியர் வெள்ளியர் வெய்ய விழுநிதி வண்ணர். வெய்யன்னா சூடாக இருக்கிறது, விழுன்னா ரொம்ப சிறந்த உயர்வான மதிப்பு மிக்க நிதி. என்ன விழுநிதி? நிதின்னா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கான்னா உருக்கின தங்கம். அந்த காலத்தில் இருக்கிறான் பெருமாள். வெய்ய விழுநிதி வண்ணர், அதாவது வண்ணத்தை சொல்கிறாரா இல்லை பெருமாளுடைய மதிப்பை சொல்கிறாரான்னு பார்த்துக்கோங்க. வெய்ய விழுநிதி வண்ணர், இது பெரியவாளோட அர்த்தம். என் மனசில் முதல்ல படித்த உடனே விழுநிதின்ன உடனே எனக்கு தோணித்து விழுகின்ற நிதி, ஆகாசத்திலிருந்து விழுகின்ற அந்த நிதி என்ன? மழை, கார், மேகம். ஸோ மேகவண்ணர் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அது மாதிரி பெரியவா யோஜனை பண்ணல. வெய்ய விழுநிதி வண்ணர், இது வியாக்கியானத்தில் இருக்கிற அர்த்தம். உருக்கின தங்கத்தினுடைய நிறத்தை போல் இருப்பவர். விழுன இந்த இடத்துல உயர்ந்த நிதி, நிதியான தங்கம். வெய்யன்னா உருக்கப்பட்ட விழுநிதி அப்படின்னா புரியுறது உங்களுக்கு. உருக்கப்பட்ட உயர்வான தங்கம் போன்ற நிறத்தை உடையவரே அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ. பெருமாள் அட்ரஸ் பண்ணிட்டார். அந்த அம்மா திடீர்னு ஞாபகம் வருது தம் பெண்ணை பற்றி. என் பொண்ணு என்ன காரியம் பண்ணா? துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள். துள்ளு நீர்னா எப்பொழுதும் அலைபாய்ந்து கொண்டிருக்கிற பெரிய நீர்நிலைகளை சுற்றி இருக்கிற கண்ணபுரத்தை தொழுதாள் இவள் கல்வியோ. இவளா திருடி? சாதாரண கேட்குறேன், இவளா திருடி இல்லை, இவன் ஒரு தப்பு காரியம் பண்ணலையே, ரொம்ப ரொம்ப தொழுதாள், கண்ணபுரம் சுவாமியை தொழுதா, அவ்வளோதான். இவ அதனால் திருடி ஆகி விடுவாளோ? கைவளை கொள்வது தக்கதே. இன்ஃபேக்ட் திருடர் நீர் தான். இந்த பெண்ணினுடைய கைவளையை கழண்டு போகும்படியாக செய்து விட்டீர், அவைகளை நீர்தான் ஏற்றுக்கொண்டு விட்டீர். உண்மையான திருடன் நீர்தாங்கிறத சொல்கிறதுக்கோசரம் இவள் கல்வியோ இல்லை நீர்தான் கல்வரானா பதில் நமக்கு தெரிகிற மாதிரி அம்மா சொல்லியிருக்கா. புரியுதா? என்ன சொல்லியிருக்கோம்? ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. என் பெண் செய்த ஒரே காரியம் அந்த கண்ணபுரத்து பெருமானை சேவித்தது தான். அதனால் அவள் கல்வியாக மாட்டாள். கல்வினா புரியுது, கல்வன் கல்வி. நீர்தான் கள்வர். ஏனென்றால் என்னுடைய கைவளை கொள்வது, இந்த பெண்ணினுடைய கைவளை கொள்வது தக்கதே. என்னுடைய பெண்ணின் கைவளையை கொள்வது ஒரு தகுந்த காரியமா? நீர் இவ்வளோ பெரியவர், எவ்வளோ பெரியவர்? தெள்ளியீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழுநிதி வண்ணர். இவ்வளோ பெரிய ஆசாமி, இந்த பெண்ணினுடைய கைவளையை கொள்வது தகுந்த காரியமல்ல அப்படின்னு பெருமாளுக்கு புரிய வைக்கிறார் பாசுரத்தில். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தெள்ளீர் தேவர்க்கும் தேவர் திருத்தக்கீர் வெள்ளீர் வெய்ய விழுநிதி வண்ணர் ஓ துள்ளு நீர் கண்ணபுரம் தொழுதாள் இவள் கல்வியோ கைவளை கொள்வது தக்கதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.